திட்டமான வேறத்தாமா.
வணக்கம் அண்ணா.
அண்ணானா அன்னைக்கே
வணக்கம் சித்தப்பா.
சித்தப்பாவா?
ஆமா
நானா?
ஆமா,
ஒப்பா கூட பிறந்தவரா நானு?
அதுல என்ன சந்தேகம்?
என்ன வணக்கம் மாமா.
ஆ வா, இவனுக்கு பழக்க தோஷம் பாத்துறா.
ஏய்
எப்பா எத்தவனே குனிஞ்சிடுறான்.
எதுக்குடா? டேய் நான் என்ன சொன்னேன்?
டேய் டேய்
வணக்கங்கன்னு சொன்னேன்டா.
ஏய், இங்க மட்டும் போடாத, பின்னாடி போ. எதிரு.
டேய் டேய் டேய்,
ஏண்டா எங்களை எதுக்குடா கூப்பிட்டு?
எதற்காக கூப்பிட்டேன் தெரியுமா?
ஏன் கூப்பிட்ட? எதுக்கு கூப்பிட்ட?
அழைத்த காரணம்? டேய் எங்களை அதிவிரைவாக அழைத்ததின் காரணம் தான் என்னவோ?
அம்மா லோடு லாரி வந்துக்குது அம்மா. ஐயோ, நெல்லு வாரி மொத்தம் வந்துக்கிறியா?
சரி வாடா. ஆமா ஆமா.
அம்மா நெல்லுக்காரு உஷாரா இருக்கும்.
ஆ
உள்ளகிற ஓட்டு ஒருத்தர் பையில ஒரு மூட்டை கட்டி போடுவான். உஷாரா இருக்கும்.
டேய் இங்க வா. எங்களை அழுத்தி விடுவாக அழைத்ததின் காரணம் என்ன?
ஊர் உள்ள சாப்பாடு கிடையாது, காசு கொடுத்துட்டாங்க.
ஆமா
நீங்க உங்களுக்கு விருப்பமான சாப்பாடை சாப்பிட்டு வாங்கன்னு சொன்னாங்க.
ஆமா,
ஆமாடா,
சாப்பிட்டீங்களா?
ஆமா,
சாப்பிட்டோம் சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்ததா? எல்லாம் சின்னதா தாட்டு ஒண்ணு வச்சிருப்பீங்க பாரு, போட்டு பட்டு தூக்க போங்க.
ஆமா.
சரி வாடி போகலாம்.
ஏய், அது உங்களை போட்டு ஊருக்காரங்க
ஏய்,
ஒதிக்க ஒதிக்க.
அவர் தெளிவா சொல்லுடா மூதேவி, மூஞ்ச பாரு அவனுக்கு.
அவர் யாருக்கு தெரியுதா?
யாரு
யார் அவரு?
இவரை தெரியலையா?
யாரு?
யார் அவரு?
இவரை தெரியல, அவர்தான் பண்ணி மேய்க்கிறவர்.
தெரியலடா. நீயே அதுக்கு சோறாக்கி போடுறவரா?
நீ தண்ணி கூஜா தூக்கின்னு வரவங்களா?
ஆமாடா. டேய் மரட்டுக்காரா, எங்கடா ஆச்சு?
ஏய் மரணக்காரா.
நீ வா, நீ வா.
எங்கடா?
எப்பா நீ கிட்ட வந்ததான் கணேஷ் முடி வாசனை வருது.
அப்படியா? நல்லா மோந்துக்குடா.
எந்த எட்ட போ, ஆன்ஸ் மேல தெரியுது, எட்ட போ.
சீக்கிரம் நல்லா மோந்துக்கோ. டேய் யார் பார்த்தா ஆன்சர் அடா பான்பு ராஜா.
என்ன ஆம்பளை குரல்ல பேசுறான்?
ஆமாடா, நான் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை எட்டி விட்டுனா மொத்தம் நெசுங்கிடான்.
ஏ, உனக்கு நசுக்கி போச்சு, எங்களுக்கு நசுக்கி நாக்குற.
டேய், எங்களை
இந்நாட்டுடைய மன்னர் அவருடைய மகன்
ஆமா
எங்க இருக்கிறாரு?
வெளிநாட்டில் இருந்து வந்து விட்டார்.
வந்து விட்டாரா?
அவருக்கு ஆடல் பாடல் அபிநயம்.
ஆடல் பாடல்.
அபிநயம்.
நீங்கள் மூணுத்தையும் காட்டணும்.
ஏய்
டேய் டேய்,
ஆடல் பாடல் அபிநயம்.
அப்படியா?
யார் யார் காட்டுறீங்க?
டேய், முதல்ல காட்ட போறது நான் தான்.
முதலில் காட்டப்போவது நீயா?
ஆமா.
நீ காட்டினால், நீ காட்டினால் அவர் பாப்பாரு.
அவரு பாப்பாரு,
நான் உக்காந்து பார்த்து நடப்பேன்.
ஏய்
ஒரு ஓரமா உட்கார்ந்து பாப்ப.
ரெண்டு ரெண்டு பேரா?
ரெண்டு ரெண்டு பேரா?
ஆமா.
ஏண்டி காட்டலாமா?
ஏ சீக்கிரம் சொல்லுடி.
பொள்ளாச்சி மலரோட்டிலே
ஒரு பொண்ணு பாரு சோட்டிலே.
ஒரு பொண்ணே பாரு சோக்கிலே
சூப்பர்.
எனக்கு மாப்பிள்ளை
போய்
என்னாட்டம் ஒரு கண்ணுள்ள எங்கேயும் இல்லை பொன்னாத்தாவி
ஐயா பொள்ளாச்சி மலை ரோட்டிலே பொன்னப்பாரு கோக்கிலே இதா எனக்கு மாப்பிளே ஹோய் கெட்டிப்பாரு ஊரில். நாதாரியா என்ன அது? டேய், இன்னும் மொத்த ரத்தமா ஊத்துதா?
அது தேவடியா முத்த முத்தான்னு வாங்கி லாக்கர்ல போட்ட கட்சி வச்சுட்டு அப்பா பாயே தொங்கிங்கிறப்பா. இவ எட்டி பாரா, எட்டி பாரா.
பாதிலே தொங்குடா.
ஐயோ, நான் யாரான காட்டு தெரியல. அப்பா ஐட்டாக்கிற எட்டி பாரு.
ரத்தின கண்ணாட்டி பொண்ணே போகுறா
பொள்ளாச்சி மலை ரோட்டிலே ஓய் பொன்னப்பாரு கொக்கிலே இதான் எனக்கு மாப்பிளே.
ஆட்டமோ அபாரம், அம்மா சூத்தோ டமாரம். அற்ப அற்ப நாட்டிங்க.
அடுத்த நாட்டியம்.
ஏண்டா இங்க பாருடா, நான் காட்ட போறேன் காட்டு போறேன் காட்டு போறேன் காட்டு போறேன் காட்டு போறேன்டா.
நான் ஓ உக்காந்து பார்க்க போறேன் பார்க்க போறேன் பார்க்க போறேன் பார்க்க போறேன். யாரு காட்டுறது?
யோ நான் தான் ஏன் காட்ட போறேன்.
மூணு பேருமாவா?
ஆமாண்டா.
பாட்டு எங்க இருக்கு?
எப்படி தெரியுமா?
எப்படி?
சூரியனோ வெக்கமில்லை,
கோய்தா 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 கோய்தா.
சந்திரனோ சாட்சி இல்லை, பாலகத்தி பெத்த புள்ளே பஞ்ச
இவன் பஞ்சந்தின்னி வளர்ந்த பிள்ளை.
கண்டா வர சொல்லுங்க, அவளை கையோட குட்டி வருங்க.
கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட குட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, அவனை கையோட குட்டி வாருங்க.
கண்டா வார சொல்லுங்க, அவனை கையோட கொண்டு வாருங்க. அவனை கண்டா வார சொல்லுங்க, அவனை கையோட கொண்டு வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க. ஐ
அவனை ஆலமரம் ஆலமரம்.
ஏய் ஏய் ஏய், அங்க பாரு, ஒதுக்கிட்டு வந்துடுறாரு உன்ன.
ஏன்னா நாயில நான் உள்ள போய் வாஜார் சூத்து குடிச்சு
மாவள 6500 ரூபாய் பந்தலு.
எனக்கே தெரியாது வாஜார் உள்ள.
மரத்து மேலே உத்துக்கே
உத்து கேளே
ஒத்த கிளி நின்னா கூடே கத்துப்பாரு.
கட்டும் பாரி அவன் பேரே.
கண்டா வர சொல்லுங்க, அவளை கையோட குட்டி வருங்க. அவளை கண்டா வர சொல்லுங்க,
கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட குட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட குட்டி வாருங்க.
கண்டா வார சொல்லுங்க, அவனை கையோட கொண்டு வாருங்க. கண்டா வார சொல்லுங்க, கண்ணை கையோட கொண்டு வாருங்க.
ஏய், என்ன தீர்மானம் அது?
அதுதான் தீர்மானம்.
எங்க ஆடிங்கிற ஞாபகம் தான்.
என்ன சாவல தான் ஆடிங்க.
அடா தொடப்ப கட்ட நாட்டிய சபை.
அதான் நாட்டிய சபையில் சபையில்.
அம்மா அடி ஆலமரம் மரத்து மேலே.
உச்சிக்கு
உத்திக்கலே.
ஒத்த கிளி நின்னா கூட கத்து பாரு அவர் பேரு. கண்டா வர சொல்லுங்க அவளை கையோட அவளை
கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட குட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, அவனை கையோட குட்டி வாருங்க.
அம்மா ஓத்து போயிட்டியம்மா. இப்ப தேவையில அடிக்கிற பலூன்ல அடிக்கிறடாப்பா.
என்ன நடக்குது? நீ என்ன பண்ணிக்கிற?
டேய், சபையில ஆட்டம் நாட்டம் ஆடி நாட்டியம் ஆடிங்கிறாங்க. நீ நடனா வித்த காட்டுற. இது எப்படி அவங்க ஆடுற நாட்டியத்துல நீ வித்த காட்டி போச்சுறதா?
அவங்க இப்படி இப்படி ஆடுறாங்க, நான் இப்படி இப்படி ஆடுறேன்.
ஏண்டா போடா.
பாரு,
கையார்த்து நீ ரத்தம் வரல
அது அது பிளாஸ்டிக் கை.
தந்தையோ கண்டறியே எந்த குண்டலமோ கூட
கூட இல்ல.
பால்
வாழ் தூக்கி நின்னா பாரி,
பண்ணி சண்டை
சண்டை போட எவரும் இல்லை.
கண்டா வர சொல்லுங்க அவளை கையோ
அவனை கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, அண்ணனை கையோட கூட்டி வாருங்க. அவரை கண்டா வர சொல்லுங்க, அண்ணனை கையோட கூட்டி வாருங்க.
ஏய் ஏய் ஏய்,
ஏங்க, இவன் பொம்பளை, இவன் பொம்பளை கிடையாது, பொம்பளை இல்ல, பொம்பளை இல்ல.
இரு இரு இரு, போடு போடு, அவனை முதல்ல போடு.
நான் கண்டுபிடிச்ச பொம்பளை,
ஏய் ஏய் இருடா, முதல்ல போடு போடு.
பொம்பளை இல்ல.
ஏய் இருடா, பேசாத.
அட வெறி,
ஏய் ஏய் ஏய், மொக்கா தங்கச்சி அந்த மாதிரி பண்ணி வேற சாப்பிடல.
அது பொம்பளை கிடையாது.
ஏய் ஏய்
பாத்தியா? நீ பாத்தியா?
பார்த்தேன், நான் பார்த்தேன்,
நீ பாத்தியா? நீ எங்க பார்த்தா பொம்பளை இல்லன்ட்டு?
நான் பார்த்தேன்.
எங்க பார்த்த?
உள்ள லீக் அடிக்குது.
காரி மஞ்சவன.
ஆனா சட்டி போடாத இருக்குது. நான் உன் வேலை நான் செய்ய மாட்டேன்.
முட்டி போடுற.
ஏய்
அந்த பழக்கம் எனக்கு அது வாயில கோல
ஏய், விடாத விடாத, போலாம் அவன முன்னால போலாம். ஐயோ ஐயோ ஐயோ,
ஒரு பொட்டைக்கு அடிக்கிறா, பொட்டை நின்று வேடி பார்த்தான்.
ஐயோ.
என்ன மெண்டல?
ஏய்,
சலாம் அலைக்கும். அலைக்கும் சலாம். அலியா சோத்திர மாட்டேங்கிறேன். அட உங்க அம்மா தாலியா இருக்கா பாத்துங்கறா.
ஏய் ஏய்
எப்பா நாடா மாடு ஆட்டம் போடா. அம்மா அடி அடிக்கிற உள்ள வாய உனக்கு ஒரே அடி அடிக்கிறான்.
ஏய் ஏய் ஏய், நான் சொன்னேன் ஒரே அடி.
அம்மா அம்மாவை எத்தனையோ பேர் அடிச்சு பார்த்து போனாங்க. டேய் அசராத அம்மா.
கணக்கே இல்லை, லாரி லாரியா வந்து போறான்.
டேய் சை,
ஏய் டோர மூடு, ஓகே அவுத்துக்குது பாரு.
நீ ஏன்டா பாப்ப?
தேங்காய் மூடி வெளியே வந்து கொடுத்துட்டு தேவையா?
எதுக்கு தாங்க முடிய? ஏய்
அப்பா தேங்காய் முடியல, அந்த புளியார் துண்டு போறது.
நீ பாத்தியா? ஏய் நீ பாத்தியாடா? நீ பாத்தியா?
என்ன கோட்டு வாசனை, ஒயின் வாசனை வருது உள்ள.
யார் அவன் புறம்போக்கா?
பொம்பளை இல்லை, ஆம்பளை தான். ஆ பொம்பளை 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 ஆத்து விட்டு பொம்பளை. இந்த டீம் வருது பாரு. ஐயா அற்புதமான நாட்டியம்.
ஏய், நாட்டிய மதுர்களுக்கு தகுந்த சன்மானம் கொடுத்து
ஆமா,
நான் அவரு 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 அவரு.
அனுப்பு.
அவரு எங்க?
அவருடா, அவரு அவரு.
ஏய் நான் விட்டா வேலை செஞ்சிடறேன்.
ஆ.
ஐயா அற்புத நாட்டியம் முடிந்து விட்டது.